கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செல்வோம். தொடர்ந்து பல வாரங்களாக இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் 36வது அதிகாரத்திலிருந்து சில சத்தியங்களை நாம் பார்த்து வருகிறோம். என்னடா கர்த்தர் இந்த வருஷத்தில் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறபடி நம்மை ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு எசேக்கியேல் 36:9 சொல்லுகிறது, இதோ நான் உங்கள் பட்சத்தில் இருந்து உங்களை கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். அதாவது ப்ராசஸ் பண்ணி உங்களை விதைப்பேன். ஒரு பெரிய பலன் வரணும்னா அந்த விதை ப்ராசஸ் பண்ணப்படாமல் பெருசாக விளையாது, பெருசாக பலன் கொடுக்காது. அந்த ப்ராசஸிங் இதில் நிறைய விஷயங்களை பார்த்தோம். அது கர்த்தர் சொல்கிறார், நான் உங்களை பரிசுத்தமாக்குவேன், உங்களுக்கு ஞாபகமான இருதயத்தை கொடுப்பேன், உங்களை நல்லா சரி பண்ணாமல் உங்களை பெரிய ஒரு ஆசீர்வாதம் இடத்த வைக்க முடியாது அப்படின்னு நிறைய இடங்களில் சொல்கிறத நாம் பார்த்துருக்குறோம். இஸ்ரவேல் ஜனங்களையும் வனாந்தரத்தில் 10 வாதைகளை கண்களுக்கு முன்பாய் காண்பித்து தேவன் அங்கிருந்து அவர்களை மீட்டு வனாந்தரத்தின் வழியாக நடத்தி வரும்போது அவர் விசுவாசம் உள்ளவர்களாக இருந்தால் 11 நாளில் போய் சுதந்திரித்திருக்கலாம். தேவனுடைய அந்த இடத்துல, தேவன் கொடுக்கும் அந்த தேசத்தில் வாழணும்னா விசுவாசத்தோடு கூட தான் போய் வாழ முடியும். கர்த்தர் எப்படி கொடுக்குறாருன்னா விசுவாசத்தோடு நீங்கள் போனீங்கன்னா சுதந்திரித்துக் கொள்ளலாம். ஆனால் 11 நாளில் போக வேண்டியது 40 வருஷம் போகிறாங்க, 40 வருஷம் நடந்து அலையிறாங்க. ஏன் 40 வருஷம் அலையிறாங்க அப்படின்றத புதிய ஏற்பாட்டில் சொல்கிறாரு, அவர்களை நான் வெறுத்தேனுங்கிறார். அப்படின்னா விசுவாசிக்கலை, அதனால் அவர்களை கொண்டு போய் அந்த தேசத்தில் சேர்க்க முடியல, பயந்தாங்க ஒன்று. ரெண்டாவது, நான் எகிப்துக்கே போயிடுறேன், நான் பழைய வாழ்க்கைக்கே போயிடுறேன், இந்த இயேசு எனக்கு வேணாம், இந்த தேவன் வேணாம், நான் பழைய வாழ்க்கைக்கே போயிடுறேன் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு மோசமான மனநிலையில் இவங்க இருந்ததுனால இப்படிப்பட்டவங்களை அங்கே கொண்டு போய் விட்டா, பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்தில் போய் விட்டா இது எல்லாம் கர்த்தர் தான் கொடுத்தார் என்ற அந்த அறிவே இருக்காது. ஏன்னா அடிமை தேசத்திலும் தூக்கிட்டு போய் அப்படியே வச்சோன்னா, அதாவது ஒன்றுமே இல்லாதவனுக்கு ராஜ வாழ்க்கை கிடச்சுன்னா எப்படி இருக்கும்? தலையும் புரியாது வாழும் புரியாது. அதை விசுவாசிப்பதற்கான அந்த இருதயம் அவர்களுக்கு இல்லாததுபடியால் தேவனை வெறுத்தார்கள், தேவனை பகைத்தார்கள். அங்கே இருந்தபடியான ஒரு விக்கிரகத்தை செய்து அதை வணங்கினார்கள், என்னென்னமோ பண்ணாங்க. அதில் என்ன நடந்ததுன்னா, கர்த்தர் கடைசி வரைக்கும் எத்தனையோ விதத்தில் தம்முடைய வல்லமை அவர்களுக்கு காண்பித்து, கற்பாரிலிருந்து தண்ணீரை வரவழைத்து, காளைகளை வரவழைத்து, வானத்திலிருந்து மன்னாவை டெய்லி அனுப்பி சாப்பாடு போஷித்து, இப்படியெல்லாம் அற்புதங்களை செய்திருந்த போதும் கூட அவர்களால் தேவனை முழுமையாய் 100% விசுவாசிக்க முடியல.
ஆமென்.
அதனால என்ன சொல்லுதுன்னா, விசுவாசிக்காதவர்களை வனாந்தரத்தில் அழித்து போட்டார்.
அப்படின்னு விசுவாசம்ங்கிற அந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வரணும்னா நாம் நிறைய ப்ராசஸில் சந்திக்கணும். வாழ்க்கையில் நிறைய தோல்விகள் வரும்போது, இல்லாமைகள் வரும்போது, இயலாமைகள் வரும்போது, நம்மை வெறுக்கிற மக்கள் சூழ்ந்திருக்கும் போது, நம்மை பகைக்கிறவர்கள் இருக்கும்போது, நம்முடைய வாழ்வை கெடுப்பதற்குன்னே நிறைய வேலைகளை செய்கிற மக்கள் இருக்கும்போது, அந்த மாதிரி மக்கள் மத்தியில் நம்ம வாழும்போது எந்த அளவுக்கு கர்த்தரை விசுவாசித்து அதில் வெற்றி பெறுகிறோம் என்பது முக்கியம். கர்த்தர் இருக்கிறார், இந்த உலகமே எனக்கு எதிராக வந்தாலும் சரி, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே என்று சொல்லி தாவீது நினைத்ததைப் போல விசுவாசத்தோடு வாழ்ந்தனால தான் சவுலை கொல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் கிடைத்த போதும் தாவீது ராஜா சவுல் மேலே கையை போடலை. தாவீது அப்போ ராஜாவா இல்லை, சவுல் துரத்திக்கிட்டு இருக்கிறான், அவன் ராஜாவா இருக்கிறான். ஒரு ராஜா படைத்தலை சேனைகளே மொத்த படையும் துரத்து, இராணுவம் தேடிட்டு இருக்கவன. யோசிச்சு பாருங்க, மொத்த இராணுவம் தேடுது, ராஜாவும் தேடுறாரு. ஆனால் ஒருத்தர் கையில் கூட இவன் கண்ணில் மாட்டலை, கையில் சிக்கலை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் கர்த்தரை நம்பினான், கர்த்தரை நம்பினான், கர்த்தரை விசுவாசித்தான்.
ஆமென்.
இவனுக்கு, அதாவது இவனுக்குன்னா தாவீதுக்கு சவுலை கொள்வதற்கு வாய்ப்புகள், இரண்டு வாய்ப்புகள் வந்துச்சு. ரெண்டு வாய்ப்புலையும் நான் உன்னை கொல்லல, உயிரோட தான் வச்சிருக்கிறேன்.
ஆமென்.
அவன் சொன்னான், கர்த்தர் அபிஷேகம் பண்ணின மனுஷன் மேல நான் எப்படி கை போடுவேன்?
ஆமென்.
அவன் எப்படி பார்க்கறான்னா, தேவன் அந்த மனிதனை தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறார், அவனை அழித்து நான் அந்த இடத்துல போய் உட்கார மாட்டேன், என் தேவன் அந்த இடத்துல என்னை கொண்டு போய் உட்கார வைப்பார், அந்த நாளுக்காக காத்திருக்கேன்னு சொன்னான்.
ஆமென்.
அங்கே அவன் விசுவாசத்தை வெளிப்படுத்தினான். ஏனென்றால் என்னையும் அவனை அபிஷேகம் பண்ணினதைப் போலவே, சவுலை அபிஷேகம் பண்ணினதைப் போலவே என்னையும் தேவன் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். என்னை அந்த ஸ்தானத்தில் வைப்பதற்காக அபிஷேகம் பண்ணினால் என்னை அந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் வைப்பார் என்று முழுமையாய் விசுவாசித்தான். அதனால்தான் பொறாமைகள், வெறுப்புகள், கசப்புனாலே துரத்தினாலும் ஜெயிக்கவே முடியல.
ஆமென்.
வாழ்க்கையில் நம்ம பார்த்து கொள்ள வேண்டியது என்னென்னா, மற்றவர்கள் நம்மை விட நன்றாக இருக்கும்போது ஒன்றும் மறக்கக்கூடாது. சில சமயம் சொல்லுவாங்க, என்னை விட கெட்டவங்களாம் ரொம்ப நல்லா இருக்காங்க, நான் பார்த்ததுலேயே ஒன்றா நம்பர் ஒஸ்ட்டு இவங்க தான், அவங்க நல்லா இருக்காங்க, நான் ஒரு பாவமும் செய்யலை, ஒருத்தருக்கு ஒரு தீங்கு செய்யலை, ஏன்னா எனக்கு தான் எல்லா கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லி சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா, நான் தான் கஷ்டப்பட்டுருக்கேன்னு சொல்லுவீங்கன்னா மறக்காதீங்க. ஒரு பாவம் செய்யாதவங்களையே நல்லா, அதாவது எல்லா விதத்திலும் கெட்டவங்களையே நல்லா வாழ வச்சுட்டு இருக்கிறாருன்னா, எல்லா விதத்திலும் கர்த்தர் காத்திருக்கவங்களை நல்லா வாழ வைக்க மாட்டாரா?
ஆமென்.
கெட்டவனே நல்லா வாழ்கிற அளவுக்கு தேவன் செஞ்சார்னா, உண்மையாய் தேவனை நம்பி இருக்கிற நல்லவர்களாகிய உங்களை மிக நன்றாய் வாழ வைப்பது அதிக நிச்சயம் அல்லவா?
ஆமென்.
ஒன்று கொஞ்சம் டிலே ஆகும், அவ்வளோதான் டிலே ஆகும். ஆனால் டிலே ஆனதுனால டிலே பண்ணிட்டாருன்னு கிடையாது. கர்த்தர் டிலே பண்ணுறாருன்னா உங்களை மிக உயர்ந்த இடத்துக்கு எடுத்து போவார். உங்கள் விசுவாசத்திற்கான அந்த பீரியட் வந்து ரொம்ப கடினமாக இருக்கும்.
இங்கே இந்த 36வது இடத்துல உங்களை ப்ராசஸ் பண்ணுறாருங்கிற விஷயத்தை பார்த்துட்டு வரோம். எப்படி நம்மளை தகுதிப்படுத்தி கொண்டு வருகிறார் ஒவ்வொரு பகுதியில், ஆவியிலே, ஆத்மாவிலே, சரீரத்தில் அப்படின்னு எப்படியெல்லாம் நம்மளை ரெடி பண்ணிட்டு வர்றாரு. அப்போல்லாம் ரெடி பண்ணிட்டு அப்புறம் கொண்டு போய் அந்த பட்டணத்தில் வச்சா தான் ஒரு ஆசீர்வாதமாக வாழ முடியும். அந்த பட்டணம் எப்படிப்பட்ட விதத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது 33ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 36வது அதிகாரம் 33ஆம் வசனம். கர்த்தர் ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் உங்கள் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி உங்களை சுத்தமாக்கும் காலத்திலே பட்டணத்தில் குடியேற்றுவிப்பேன். அவாந்தரமான ஸ்தலங்களும் கட்டப்படும். பாழாக்கப்பட்ட தேசம் கடந்து போகிற யாவருடைய பார்வைக்கும் பாழாய் கிடந்ததற்கு பதிலாக பயிரிடப்படும். பாழாய் கிடந்த இத்தேசம் ஏதேன் தோட்டத்தை போலாயிற்று என்றும், அவாந்தரமும் பாழும் நிர்மூலமுமாயிருந்த பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் குடியேற்றப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்றும் சொல்லுவார்கள். பார்க்குறவங்களாம் என்ன சொல்லுவாங்க, அதே மற்றவங்க கண்ணில் பார்த்துருக்கு, இப்படி இடிஞ்சு போய் பாழாய் கிடந்த இடத்த இப்படி அருமையாக வீடை கட்டிட்டாங்களே, நல்லா இருக்குதே, ஒன்றுமே இல்லாமல் தரிசாக கிடந்த இடத்த எவ்வளோ அழகாக பயிர் பண்ணியிருக்காங்களே, விவசாயம் பண்ணி வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த ஜனங்கள் பார்த்தவர்கள் கண்களுக்கு முன்பாகவே தேவன் அற்புதங்களை செய்து வாழ வைப்பார்னு சொல்கிறார். யோசிச்சு பாருங்க, இந்த ஜனங்களுக்கு இதை சொல்லும்போது உன்னை எப்படிப்பட்ட இடத்துல வைப்பேன், அந்த இடம் எப்படிப்பட்டதாக மாறும். நாம் இருக்கிறது முக்கியம், நாம் இருக்கிற அந்த இடம் எப்படிப்பட்டதாக மாறப்போகிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். நாம் அந்த இடத்துல இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் இல்லைன்னா அது பாழான வீடாக தான் இருக்கும். பாருங்க, நான் சில நம்ம ஊருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா யாரும் இல்லை அங்கே பராமரிப்பது. போயிட்டு கதவை திறந்து பார்த்தா எங்கே பார்த்தாலும் ஒட்டடை, வீடு ஃபுல்லாக மண். அந்த இடத்துல குடியிருப்பு, அந்த இடத்துல போய் உட்காரவே முடியாது, அப்படி இருக்கும். அது முற்றிலுமாய் சுத்தம் பண்ணி அது பராமரிக்கணும்னா அது ஒரு பெரிய வேலை, ஒரு நாளில் நடக்காது. அது தொடர்ந்து சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி எல்லாம் ஒட்டடை அடிச்சுக்கிட்டே வந்தோம்னா ஓரளவுக்கு அந்த வீடு வந்து வாழ்கிற வீடு மாதிரி ஆகிடும். நான் திறந்து உள்ளே போகும்போது அந்த இடத்துக்கு உள்ளே போக முடியாது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை சுத்தம் பண்ணி பராமரித்து சரி பண்ணதுக்கப்புறம் யார் வேணால் வரலாம், உட்காரலாம், நல்லா குடியிருக்கலாம், சாப்பிடலாம், எல்லாமே பண்ணலாம், அந்த மாதிரி இருக்குது. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, குடியில்லாத வீடு பாழடைந்த வீடு மாதிரி ஆயிடும். அதான் சொல்ல வர்றாரு, பாழாய் கிடந்த இந்த பட்டணம். ஏன்னா நீ அங்கே குடியிருந்தவன், நீ இப்படிக்கு அடிமையாக போய் அடுத்த தேசத்தில் உட்காந்துருக்க. நான் மீண்டும் உன்னை கொண்டு வந்து வைக்கும்போது அது வரைக்கும் என்ன பார்ப்பாங்க, வீடை பார்த்தா ரொம்ப பாழாக கிடக்குது, எல்லாம் சுற்றிலாம் செடி கொடி எல்லாம் முளைச்ச ஒரு மாதிரி இருக்குது, அசிங்கமாக இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. கர்த்தர் திரும்ப கொண்டு வந்து வைக்கும்போது மீண்டும் அந்த வீடு சுத்தம் பண்ணப்படும். வாழ்க்கை பகுதிகள் வாழ ஆரம்பிப்பாங்க. அந்த வீடு அழகாய் மாறும், அந்த தோட்டம் அழகாய் மாறும், அதில் நல்ல விதைகள் விதைக்கப்படும், நல்ல தானியங்கள், நல்ல பழங்கள் அங்கே விளையும். அப்படிதான் சொல்ல வர்றாரு.
சொல்றாரு, பாழாய் கிடந்த தேசம் பார்க்கிற யாருடைய பார்வைக்கும் ஏதேன் தோட்டத்தை போல இருக்கும். அப்படின்னா அவ்வளோ பிரம்மாண்டமாய் மாற்றிவிடுவேன்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தேவன் உங்களை அடிமைத்தனத்திலிருந்து கொண்டு வரும்போது நீங்கள் வாழப்போகிற வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கும்னா, ஏதேன் தோட்டத்தின் வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்குமோ அப்படிப்பட்ட வாழ்க்கை. ஏன்னா இப்போ எப்படி நிலைமையில திரும்பி வந்திருப்பீங்க? நான் தான் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க ஒரு காலத்தில். நான் கிடையாது, எல்லாமே கர்த்தர் எங்கள் இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்.
ஆமென்.
இது வரைக்கும் என் புத்திசாலித்தனம், என் திறமை, என்னுடைய வல்லமை, என்னுடைய பராக்கிரமம், போன தடவை சொன்னேன் இல்லையா, என் சாமர்த்தியம், என் கைப்பலன் இந்த தேசத்தை எல்லாம் கட்டி ஆளும்படி செய்ததுன்னா இல்லைப்பா, இவங்க எல்லாம் சரியில்லாதவங்களா இருக்கிறதுனால இவங்களை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கொடுத்துருக்கிறார். பாபிலோன் ராஜா அவர் நினைச்சாரு, நான் தான் பெருசா பெரிய சக்கரவர்த்தி, எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டேன்னு நினைக்கிறாரு. அவர் சொல்றாரு, இல்லை இல்லை, அடுத்த கணமே அவன் மாடு மாதிரி புல்லு திங்கிற ஒரு மிருகத்தை போல மாறி போனான். அப்படின்னா எவனையும் உயர்த்தக்கூடியவர், எவனையும் தாழ்த்தக்கூடியவர். நம்ம என்ன மட்டும் பண்ணக்கூடாதுன்னா, நான் பெரிய ஆளு பாருங்க அப்படின்னு பேசினாலே கூடாது.
ஆமென்.
நம் தேவன் பெரியவர்.
ஆமென்.
நம்ம தேவன் யாருன்னு எப்பயுமே சொல்லணும். இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் தேவனை நினைவு கூறணும். அதுதான் கரெக்ட். தேவனை நினைவு கூறாத வாழ்க்கை பெருசா வாழ்க்கை நல்லாவே வெற்றிகரமாக இருக்காது. பார்க்கறதுக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்கும், அப்படி இப்படி பிரம்மாண்டமாக தெரியும். தேவன் இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான்னு நீங்கள் நம்பி அவரை துதிக்க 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 பாடின மட்டும் பார்த்தா துதிப்போரை கை விட மாட்டார். தாவீது துதித்து கொண்டே இருந்தான். அதுக்கு ஆற்றுல இருந்தாலும் மேட்டில் இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் பாட்டு பாடி தேவனை துதித்து கொண்டே இருந்தான். அவன் வனாந்தரத்தில் நல்லா இருந்தான், ராஜாவாக இருக்கும்போது நல்லா தான் இருந்தான். அவனுக்கு பிரச்சனைகள் போராட்டங்கள் வராமல் இல்லை, யுத்தங்கள் வராமல் இல்லை, சொந்த பையனே விரோதமாக எழும்பி அழிக்க முயற்சி பண்ணாமல் இல்லை, எல்லாம் நடந்தது. ஆனாலும் கர்த்தர் அவன் துதிக்கிற துதிகள் மத்தியிலே அவனோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்தார், அவனை கைவிடவில்லை.
ஆமென்.
நான் இன்றைக்கி சொல்கிறது தான், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார்.
ஆமென்.
துதிக்கிறவங்களை கர்த்தர் கண்டிப்பாக கைவிடவே மாட்டார்.
மாட்டார்.
விசுவாசத்தோடு இருக்கிறவங்களை கர்த்தர் கைவிடவே மாட்டார்.
மாட்டார்.
விசுவாசித்தால் நீங்கள் தேவனுடைய மகிமை பார்ப்பீர்கள்.
ஆமென்.
அதனால கர்த்தர் நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறார். நீங்க வாழ்க்கை, ஒருவேளை நீங்க இன்றைக்கு வாழ்கிற வாழ்க்கை ஏதேன் தோட்டத்தின் வாழ்க்கையை போல இல்லை, வனாந்தரத்தை போல இருக்கிறது. என் வாழ்க்கை வனாந்தர வாழ்க்கை மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் சொல்ல வனாந்தர வாழ்க்கையே நல்ல வாழ்க்கைன்னு சொல்லுவேன். ஏன் வனாந்தர வாழ்க்கையே நல்ல வாழ்க்கைன்னு சொல்றேன் அப்படின்னா, நீங்க தப்பா புரிஞ்சு கொள்ளக்கூடாது. வனாந்தர வாழ்க்கையில இன்னைக்கு நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொல்றேன், உங்களை பார்த்து நான் சொல்றேன். வனாந்தர வாழ்க்கை மிக மிக நல்ல வாழ்க்கை. வனாந்தர வாழ்க்கை எங்க இருக்கணுங்கிறக்காக கர்த்தர் வைக்கல. கொஞ்ச நாள் இப்பதான் அந்த வனாந்தரத்து வழியாக தான் கடந்து ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு போகணும். அந்த ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு போறதுக்கு இந்த வனாந்தரத்தின் பயணம் முக்கியம். இந்த வனாந்தரத்தின் பயணத்துல தான் நம்ம எந்த அளவுக்கு விசுவாசமா இருக்கிறோம்னு தெரியும். கஷ்டமா இருக்கும் போதும் இல்லாமல் இருக்கும் போதும் ஒன்றுக்கும் நம்மளால் ஒண்ணுமே செய்ய முடியாது என்ற போதும் நாம் எப்படி நம்முடைய ஆட்டிடியூட், நம்முடைய எண்ணம், தேவனை குறித்த நம்பிக்கை, மற்றவர்களை குறித்த பார்வை எப்படிப்பட்டதா இருக்குதுன்னு ரொம்ப முக்கியம்.
பாருங்க, வனாந்தர வாழ்க்கை ரொம்ப நல்ல வாழ்க்கை. ஏன் வனாந்தர வாழ்க்கை ரொம்ப நல்ல வாழ்க்கைன்னா, வனாந்தரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்தாங்க, 40 வருஷம் இருந்தாங்க. சாப்பாடு குறைஞ்சுதா? பட்னியாக கிடந்தவனா செத்தானா? ஒருத்தன் கூட பட்னியில் சாகல. அப்படின்னா 40 வருஷமும் கர்த்தர் வனாந்தரத்தில் அவனுக்கு சாப்பாடை கொடுத்தார். தண்ணி குடிக்காம செத்து போனானா? தண்ணி இல்லாத பஞ்சமும் கிடையாது. தண்ணி அவனுக்கு கர்த்தர் கொடுத்தார். அப்போது சாப்பாடு கிடைச்சது, தண்ணி கிடைச்சது. பகலில் வெயிலும் இரவிலே நிழலும் அல்லது குளிரும் அவனை சேதப்படுத்தாதபடிக்கு பகலில் மேகஸ்தம்பம், இரவிலே அக்னி ஸ்தம்பம். பகலில் கொடை, நைட்டில் ஹீட்ரு, இப்படிலாம் ப்ரொவைட் பண்ணி பகலில் வெயில்லையுமே சத்து, வெயிலில் தாங்க மாட்டாமல் செத்து போயிட்டாங்க அப்படி இருக்குதா? இல்லை. நைட்டில் குளிர் தாங்காத செத்து போயிட்டான், உறைஞ்சு போயிட்டு செத்து போயிட்டான் அப்படின்னு இருக்குதா? இல்லை. அப்போ பகலில் வெயிலாலையும் சாகலை, இரவிலே குளிராலும் அவனை கொண்டு போடல. அப்போது அவனுக்கு தேவையான சரீரத்துக்கு தேவையான பாதுகாப்பையும் கர்த்தர் கொடுத்தார். நல்லா கவனிங்க, வனாந்திரத்தில் ரொம்ப சொல்லப்போனால் நல்லா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ வனாந்திரம் ஒருவேளை நீங்கள் சொல்கிறீங்கன்னா என் வாழ்க்கை வனாந்திர வாழ்க்கையாக இருக்குன்னா நல்லா செக் பண்ணுங்க. அவிசுவாசத்தினால வனாந்திரத்தில் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? இல்லை உங்கள் விசுவாச பயணத்தில் போய் சேர வேண்டிய இன்னும் கொஞ்சம் தூரத்துக்காக இந்த வனாந்திர பயணத்தில் போயிட்டு இருக்கீங்களா? ஆனால் மறந்துடாதீங்க, இந்த வனாந்திர பயணத்தில் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்னி ஸ்தம்பமாக இருந்தவர் கூட இருக்கிறார். ரெண்டாவது, உங்களுக்கு தேவையான ஆகாரத்தை எல்லாம் கொடுத்து கொண்டு வருகிறார். உங்கள் சரீரம் பாதிக்கப்பட்டு விடாதபடிக்கு பகலிலே நிழலாகவும் இரவிலே அக்கினியாகவும் இருந்து உங்களை பத்திரப்படுத்துகிறார். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களை எல்லாம் வனாந்தரத்தில் முறியடித்தார். சத்துரு கையில சிக்கி ஒருத்தன் கூட சாகலை. சத்துருக்கள் எல்லாம் கொன்னுட்டாங்கன்னு சொல்ல முடியாது. பத்திரமாய் கர்த்தர் நடத்தினார். நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த வனாந்தர வாழ்க்கையில அவனுக்கு ஒன்றும் குறைபடவில்லை. ஆமென். வனாந்தர வாழ்க்கையில அவனுக்கு ஒன்றுமே குறைபடவில்லை அப்படின்னு தான் சொல்லலாம். தேவையானது இருந்தது. காடைகளை கொடுத்தார்ல, காடைகளையும் கொடுத்தார்ல. அப்போ வனாந்தர வாழ்க்கை ஒரு சராசரியாய் ஒரு மனிதன் வாழ்கிற வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் தேவன் கொடுத்தார். அப்படின்னா நமக்கு தேவையானது மட்டும் இருக்கு. ஆனால் போய் சேரப்போகிற இடம் எப்படி? பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசம். இந்த ஜனங்களை இந்த வனாந்தரத்தில் ஆயத்தம் பண்ணலன்னா, ரெடி பண்ணலன்னா அந்த ஆசீர்வாதமான நிலத்தை கொண்டு வைக்கவே முடியாது. இந்த வனாந்தரத்தில் விசுவாசிக்க முடியாதவன் ஆசீர்வாதம் வந்ததுக்கப்புறம் எப்படி விசுவாசிப்பான்? போன தடவை சொல்லும்போது சொன்னான் இல்லையா, நீ போய் நீ ரொம்ப பெரிய ஆள் ஆயிட்டேன்னா உன் தேவனாகிய கர்த்தரை மறவாது இருப்பாயாக. போயிட்டேன்னா அங்கே மறந்துடாத, ஆண்டவரை மறந்துடாத, இவ்வளோ ஆசீர்வாதத்தை செல்வத்தை நிறைவை கொடுத்தவரை மறந்துடாத அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, மறந்துடுவாங்க.
நான் திரும்பவும் சொல்றேன், வனாந்தர வாழ்க்கையில உங்களை பயணப்பட்ட வச்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு இன்னைக்கு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா, இந்த வனாந்தர வாழ்க்கையில உங்களுக்கு ஆகாரம் குறையிறதில்ல, தண்ணி குறையிறதில்ல, பாதுகாப்பு குறையிறதில்ல,
ஆமென்.
பாதுகாப்பு குறையிறதில்ல. உங்க கை நிறைய காசே இருந்தாலும் கூட ஒன்றும் வாங்க முடியாது. கர்த்தரை தான் நம்பி காலையில சாப்பாட்டுக்கு பார்க்கணும்.
ஆமென்.
கர்த்தர் மட்டும்தான் வானத்திலிருந்து கொடுக்கணும். தேவையான போது காடைகளையும் கொடுத்தார், கறி சாப்பாடும் கொடுத்தார். அப்போ பாருங்க, சாப்பாடும் கொடுத்தாரு, கறி சாப்பாடும் கொடுத்தாரு, தண்ணி கொடுத்தாரு. பகல்லையோ வெயில்லையோ இயற்கையால பேரழிவு அழியாதபடிக்கு கர்த்தர் காப்பாற்றினார்.
ஆமென்.
எதுக்கு? இந்த வனாந்தரத்துல நான் கொடுக்கிற தேவன், நான் பாதுகாக்கிற தேவன் அவங்களுக்கு புரியணும்னு. எல்லாத்துக்கும் மேல கர்த்தருடைய பிரசன்னம் அவங்களோடு கூட இருந்தது.
ஆமென்.
இப்ப சொல்லுங்க, வனாந்தர வாழ்க்கை மோசம் சொல்ல முடியுமா? வனாந்தர வாழ்க்கை நல்லது. அப்போ நம்ம கர்த்தர் நம்ம கூட இருக்கிறான்னு பார்த்துக்கலாம், புரிந்து கொள்ளலாம், அவர் நடத்துறதை புரிந்து கொள்ளலாம். ஆகவே அடுத்து போக போற தேசத்துல எவ்வளவு செல்வ செழிப்பாய் வாழ்ந்தாலும் இந்த வனாந்தரத்தில் நடத்துறவரை மறக்க மாட்டார்.
ஆமென்.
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 அதனால நீங்க சில காரியங்களை மிகைப்படுத்தி பார்க்கக்கூடாது. எப்படி பார்க்கணும்னா, என் தேவன் என்னோடு கூட இருந்து என்னை நடத்தினார்.
ஆமென்.
நான் தண்ணீர் இல்லாமல் போகலை, பசியோடு செத்து போகலை, முடியாமல் செத்து போகலை, என் குடும்பத்தில் நம்பிக்கையெல்லாம் இழந்து போயில்லை.
ஆமென். ஆமென்.
என்னை இதுவரைக்கும் கர்த்தர் காப்பாற்றி கொண்டிருக்கிறார், இனிமேலும் என்னை காப்பாற்றுவார், இனிமேல் என்னை காப்பாற்றுவார்ங்கிற நிச்சயம், அந்த நம்பிக்கை நம்ம உள்ளத்துல வளர ஆரம்பிக்கும்.
ஆமென்.
கர்த்தர் உண்மையிலேயே வெறுக்கிற காரியம் அல்லது கர்த்தருக்கு பிடிக்காத காரியம்னா பார்த்தீங்கன்னா, நீ விசுவாசம் இல்லைன்னா தேவனை பிரியப்படுத்தவே முடியாது. தேவன் எதில் பிரியப்படுவார்? விசுவாசிக்கிறது. விசுவாசித்தால் ஒழிய தேவனை சந்தோஷப்படுத்தவே முடியாது. விசுவாசம் தான் சந்தோஷப்படுத்தும். இயேசு பூமியில வாழ்ந்தப்ப நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சிலர்லாம் விசுவாசத்தோடு கூட வந்து வஸ்திரத்தை தொட்டு சுகத்தை எடுத்துக்கொண்டார்கள். சுகத்தை எடுத்துக்கிட்டாங்க, அவர் கொடுக்கல, இவங்க எடுத்துக்கிட்டாங்க. இயேசு சொல்கிறார் அந்த பெண்ணுகிட்ட, உதிரப்போக்கோட பல வருஷமா ட்ரீட்மெண்ட் பார்த்து ஒண்ணுமே சரியாகாத அந்த பொண்ணை பார்த்து சொல்றாரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. நூற்றுக்கு அதிபதி, பெரிய படைத்தலைவனா இருக்கக்கூடியவன், 100 பேர் அவனுக்கு கீழே படையில வேலை பார்க்குறாங்க. அவன் தான் வேலைக்காரனுக்கு சுகம் இல்லை அப்படின்னு போய் ஆண்டவர்கிட்ட போய் நிற்கிறான். நான் வர்றேன்ப்பா அப்படிங்கிறாரு. ஏன்னா அவன் அந்த அளவுக்கு எப்படி விசுவாசிக்க போறேன், நான் வர்றேன் அப்படிங்கிறான். அவன் சொல்றான், ஏன் என் வீட்டுக்கெல்லாம் நீங்கள் அதுக்கு அலையிறீங்க, நீங்கள் ஒன்றும் அலைய வேணாம், நீ ஒரு வார்த்தை சொன்னால் போதும் என் வேலைக்காரன் சுகமாயிருவான். இவன் விசுவாசம் என்ன? அவர் ஒரு வார்த்தை சொன்னால் சுகமாவான் என்பதை விசுவாசிக்கிறான்.
ஆமென்.
சொல்றாரு, நடப்பா, நான் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தான் வந்தேன், இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள தான் வாழ்கிறேன், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்குத்தத்தம் இருக்குது, உடன்படிக்கை இருக்குது, எத்தனையோ காரியங்கள் இருக்குது, அவன் கையில் எழுதி கொடுத்துருக்க டோரா இருக்குது, பைபிள் இருக்குது கையில், எல்லாம் வச்சுருந்தோம். இஸ்ரவேலில் ஒருத்தங்கிட்ட கூட நீ பார்க்குற நீ வச்சிருக்க மாதிரி ஒரு விசுவாசத்தை நான் பார்க்கல பாய்க்கிறார்.
இஸ்ரவேலிலே நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை பார்க்கவில்லைன்னு இயேசு ஆச்சரியப்படுறார். அப்படின்னா அந்த மனிதனுடைய விசுவாசம் என்ன? இவர் சொன்னா நடக்கும். எத்தனை பேர் சொல்ல முடியும்? இயேசு என் வாழ்க்கையை பத்தி வாக்கு பண்ணான்னா அது கண்டிப்பா நடக்கும்.
ஆமென். ஆமென்.
சொன்னதில் செய்வார், சொன்னதை விட நிறையவும் செய்வார்.
கண்டிப்பா. ஆமென்.
ஆமென். அப்ப தேவன் எனக்கு ஒன்றை வாக்கு பண்ணினால் இந்த முழு உலகமே எதிர்த்தாய் நின்றாலும், இந்த முழு உலகமே உனக்கு நடக்காதுன்னு சொன்னாலும், என் வாழ்க்கை சூழலெல்லாம் எனக்கு சொன்னது நடக்காது என்பதை போல இருந்தாலும், கர்த்தர் ஒரு வாக்கு பண்ணினால் அதை நிறைவேற்றாமல் அவர் இருக்க போறதே இல்லை.
ஆமென். ஆமென்.
அவர் சொல்லுகிறவர் சொன்னபடியே செய்து முடிக்கிறவர்.
ஆமென்.
நம்ம எப்படி அந்த தேவனை நம்ம எப்படி அணுகுகிறோம், அந்த தேவனை எப்படி சந்திக்கிறோம், அவருடைய வார்த்தை குறித்து என்னபடியாக மேன்மை பாராட்டுகிறோம் என்பது ரொம்ப முக்கியம். எனக்கு என்ன சொன்னாலும், யார் என்ன சொன்னாலும் சரி, எனக்கு கையில் 10 பைசா இல்லாமல் இருந்தாலும் சரி, கர்த்தர் எனக்கு வாக்கு பண்ணினார், அதை நிறைவேற்றுவார்.
ஆமென்.
யோசேப்பு எப்படி விசுவாசித்தான்? எனக்கு கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார், என்னை குழியில தூக்கி போட்டாலும், அடிமையாக வித்தாலும், அடிமையாக ஒரு வீட்டில் வேலை செஞ்சாலும், ஜெயிலில் தூக்கி போட்டாலும் சரி, கர்த்தர் எனக்கு சொன்னது எனக்கு நிறைவேறும்.
மீண்டும் ஆமென். மீண்டும் வருகிறேன்.
உங்க வாழ்க்கையில் அப்படி என்னைக்கு நீங்க நினைக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்ப ஜெயிக்க ஆரம்பிக்கிறீங்க.
ஆமென்.
உங்க வாழ்க்கையில எப்ப அதுக்காக உங்களை அர்ப்பணிக்க ஆரம்பிக்கிறீங்களோ நீங்க அந்த இடத்தை அடைவதற்காக போய் கொண்டிருக்கீங்கன்னு அர்த்தம்.
ஆமென்.
மறக்காதீங்க, கர்த்தர் உங்களுக்கு ஒன்று வாக்கு பண்ணினால் அந்த வாக்கு தத்தம் நிச்சயமாய் நிறைவேறும்.
கண்டிப்பா ராஜா. ஹல்லேலூயா.
அப்ப எனக்கு வாக்கு பண்ணினார் என்று சொன்னா இங்க சொல்றாரு, பாழாக்கப்பட்ட இந்த தேசம் கடந்து போற யாவருடைய பார்வைக்கும் ஏதேன் தோட்டத்தை போல இருக்கும் அப்படின்னு சொன்னா அவ்வளவு செழிப்பாய் பிரம்மாண்டமாய் ஆசீர்வாதமாய் மாறிடும். நான் சொல்றேன், இன்னைக்கு உங்க வாழ்க்கை எவ்வளவு மோசமான நிலைமைக்கு போயிருந்தாலும் கர்த்தரை விசுவாசியுங்கள். விசுவாசத்தினால் தான் தேவனை பிரியப்படுத்த முடியும். நீங்க விசுவாசத்தினால் தேவனை பிரியப்படுத்தினா நீங்கள் எந்த வாழ்க்கை எதிர்பார்க்கணும் அந்த வாழ்க்கைக்குள் கொண்டு வந்து வைப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழ முடியும்.
கண்டிப்பா. ஆமென்.
எதை அடைய வேண்டுமோ அதை அடைய முடியும்.
ஆமென்.
எங்கே உயர வேண்டுமோ அங்கே உயர முடியும்.
ஆமென்.
இன்னைக்கு பார்க்கிறது எல்லாம் சவாலாகவும் எதிர்மறையாகவும் நம்புறதுக்கு வாய்ப்பே இல்லாததை போல இருந்தாலும் நம்பத்தக்கவர் தேவன் இருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
எல்லாத்தையும் மாற்றி அமைக்கிறவர் தேவன், எல்லாத்தையும் செய்து முடிக்கிறவர் தேவன்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென்.
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
ஆமென்.
நீங்க தைரியமா சொல்லலாம். ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் செஞ்சு முடிப்பார். மனுஷன் செய்ய மாட்டான், மனுஷன் உதவி மாட்டான், மனுஷன் கூட நிக்க மாட்டான். அப்போ விசுவாசம் தான் தேவனை பிரியப்படுத்தும். எப்படி இந்த உதிரப்போக்கில் இருந்த பெண் வந்து இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டு சுகத்தை எடுத்துக்கொண்டாலோ, எப்படி நூற்றுக்கு அதிபதி பிரம்மாண்டமாய் ஒரு விசுவாசத்தை உடையவனா நீங்க சொன்னா போது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
நீ விசுவாசித்தபடி உனக்கு ஆக கடவுள் சொன்ன அந்த நிமிஷம், அதாவது நீ விசுவாசித்தபடி ஆக கடவுதுங்கிறார். அப்படின்னா நீ விசுவாசித்தபடி ஆக கடவுள்னு சொன்னோடனே இங்க சொன்ன உடனே அங்க சுகமாகறார். அப்படின்னா கர்த்தர் எப்படி செய்கிறாருன்னா, உங்ககிட்ட சொல்லும் போதே, நீங்க விசுவாசிக்கும் போதே, நீங்க யாருக்காகவாவது விசுவாசித்தாலும், நீ யாருக்காகவாவது ஜெபம் பண்ணாலும், இங்கே நீங்கள் ஜெபித்தால் அங்கே தேவன் பலன் அளிப்பார்.
கண்டிப்பா. ஹalleluya. ஸ்தோத்திரம் அப்பா.
அவங்க பக்கத்தில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, எங்கேயோ தூரத்தில் இருக்கலாம். ஆனா மறக்கக்கூடாது, நான் ஜெபித்தால், நான் விசுவாசித்தால் கர்த்தர் எனக்கு இங்கேயும் அற்புதம் செய்வார். நான் யாருக்காக ஜெபிக்கிறேனோ அங்கேயும் அற்புதம் செய்வார்.
ஆமென். ஆமென்.
1000 மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் கர்த்தர் மிக அருகில் இருக்கிறார்.
கண்டிப்பா ராஜா.
நான் விசுவாசிக்கிற தேவன் எங்கும் நிறைந்திருக்கிறார்.
ஆமென்.
நான் ஜெபித்தால் யாருக்கும் அற்புதங்களை செய்வார்.
ஆமென்.
நான் ஜெபத்தில் விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது எப்படிப்பட்ட மக்களையும் விடுவிப்பார், எப்படிப்பட்ட துயரத்தில் இருப்பவர்களை விடுவிப்பார், எப்படிப்பட்ட கஷ்டங்களிலே வேதனைகளிலே கடினமான வாழ்க்கை பயணத்தில் இருந்தாலும் அத்தனை பேரையும் விடுவிப்பார். ஏனென்றால் என்னுடைய ஜெபத்திற்காக தேவன் காத்திருக்கிறார்.
கண்டிப்பா. ஹalleluya. ஸ்தோத்திரம் அப்பா.
நீங்க விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை பார்ப்பீங்க. நீங்க பேசுனா தேவன் அதை செய்வார், நீங்க ஜெபித்தால் அதை செய்வார்.
ஆமென்.
அப்ப நீங்க விசுவாசிக்காம என் வாழ்க்கையில் ஒண்ணுமே நடக்கலைன்னா நடக்காது. எனக்கு இது நடக்கும் என்று நான் விசுவாசித்தால் எனக்கு நடக்கும்.
ஆமென்.
எனக்கு இப்படி செய்வார் என்று நீங்கள் விசுவாசித்தால் உங்களுக்கு நடக்கும். அப்ப விசுவாசித்தால் நீதிமான் பிழைப்பான். சொல்லுங்க, வேற எதுனாலையும் பிழைக்கிறது இல்லை. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான்.
நீதிமான் பிழைப்பான்.
அப்படின்னா நீங்க பொழைக்கிறதே சம்பளத்தை நம்பி இல்லை, வருமானத்தை நம்பி இல்லை, கடன்காரனை நம்பி இல்லை, யாரையோ ஒரு ஆளை நம்பி இல்லை, அப்பா அம்மாவை நம்பி இல்லை. நீங்கள் பிழைப்பது விசுவாசத்தினாலே பிழைக்கிறீர்கள். என்ன விசுவாசத்தினால?
ஆமென். ஆமென்.
என் ஆண்டவர் என்னை பூமியிலே கொண்டு வந்தார், எனக்கு தேவையான எல்லாவற்றையும் தருவார், கடைசி நிமிஷம் வரைக்கும் என்னை பத்திரமாய் காப்பாற்றுவார்.
ஆமென். ஜீசஸ் ராஜா. ஹalleluya.
விசுவாசித்தால் நிச்சயமாய் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். அதான் வேதம் சொல்லுகிறது, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான்.
ஆமென்.
விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அப்படின்னா ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள் என்று விசுவாசிக்காமல் போனால் உங்களை கொண்டு போய் ஒரு தேசத்திலே வைத்தாலும், பெரிய பட்டணத்தில் வைத்தாலும், பெரிய அலுவலகத்தில் அதிகாரியாய் வைத்தாலும் உருப்படவே உருப்படாது. ஏன்னா நீங்க விசுவாசிகளே, ஏதோ உங்களுடைய சாமர்த்தியம், உங்கள் கைப்பலன், உங்கள் திறமை அப்படின்னு நீங்க யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. தலைகால் புரியாம ஆட ஆரம்பிச்சிருவீங்க. காசு பணம் கையில வந்த உடனே நான் எங்கிருந்து வந்தேன் மறக்காதீங்க. வாழ்க்கையில நம்ம எவ்வளவு உயர்ந்த இடத்துக்கு போனாலும் நம்மளை எங்கிருந்து அடிப்படையிலிருந்து தூக்கி கொண்டு வந்து நம்மளை இப்படி வாழ வைக்கிற தேவனை மறவாது இருக்கணும்.
ஹalleluya.
தேவனை மறக்கக்கூடாது. அவர் தான் என்னுடைய வாழ்க்கையில ஆதாரம், அவர் தான் எனக்கு இவ்வளவு செய்தார், அவர் தான் அற்புதங்களை செய்து கொண்டார், இன்னும் எனக்கு அவர் தான் அற்புதத்தை செய்வார் என்பதை விசுவாசிக்கணும், அறிக்கையிடணும்.
விசுவாசம் இல்லாமல் எந்த விதத்திலையும் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரிக்கவே முடியாது.
ஆமா.
அப்ப அங்க போய் சேரணும்னா அங்க விசுவாசத்தில் தான் வாழணும்.
ஆமென்.
ராட்சதர்களை துரத்தணும்னா விசுவாசத்தினால தான் துரத்த முடியும். எனக்காக தேவன் இந்த ராட்சசர்களை எனக்காக துரத்துவார் அப்படி விசுவாசிச்சா தான் அந்த ராட்சதர்களை தேவன் நமக்காக துரத்துவார். இல்லை அவங்க பார்வைக்கு நான் வெட்டுக்கிளி போல் இருக்கிறேன், அவர்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளி போல் இருக்கிறேன் அப்படிலாம் பேசிட்டு அலைஞ்சோம்னா அவங்க எவ்வளோ சைஸ்ன்னு பேசணும். நம்ம தேவன் எவ்வளோ பெரிய சைஸுங்கிறத தாவீது மாதிரி பேசணும். கோலியாத் ராட்சசன் அவனுக்கு முன்னாடி நிற்கிறான். ஆனால் அவன் பேசுறதெல்லாம் பார்த்தா அவன் ஆட்டிடியூடே பார்த்தா வேற. அவன் எப்படி பேசுறான்? இன்னைக்கு உனக்கு ஒன்று காக்காய்க்கெல்லாம் இற போட போறான்ப்பா, உன் கழுத்துலேருந்து உன் தலையை எடுக்க போறேன், உன் கையில் நீ எனக்கு விரோதமாக பேசலை, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக பேசலை, என் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக பேசியிருக்கிறேன், இன்னைக்கு உன்னை நான் சரி பண்ணுறேன்னு இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லி சவால் விட்டு நிற்கிறான்.
ஆமென்.
அங்கே அவனுடைய வீரத்தை பற்றி பேசலை, இஸ்ரவேலுடைய வீரத்தை பற்றி பேசலை, என் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக பேசின வார்த்தைகள், அவர் நிச்சயமாக உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பான்னு பேசுகிறான்.
ஆமென். அல்லேலூயா. வாழ்க ஆமென்.
அப்போ யாரை நம்பி அங்கே போய் நிற்கிறான் அப்படின்னா கர்த்தரை மட்டும் போய் நம்பி நிற்கிறான். முன்னாடி இருக்கிற ராட்சசன் பெரிய ஆளுங்கிறது இல்லை, உங்கள் கூட யார் இருக்கிறாங்கிறது முக்கியம். உங்கள் கூட தேவன் இருந்தா உங்களுக்கு முன்பால் நிற்கிற எத்தனை கோலியாத்துகளாலும் உங்களை ஜெயிக்க முடியாது, எத்தனை பார்வோன்களும் உங்களை ஜெயிக்க முடியாது, எத்தனை பேர் விரோதமாய் வந்தாலும் சரி உங்களை அழிப்பதற்கு ஒரு சக்தியே இல்லவே இல்லை.
ஆமென். ஆமென்.
ஏனென்றால் தேவனாகிய கர்த்தர் உங்கள் நடுவில் இருந்து உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்.
ஆமென்.
நீங்கள் சும்மா இருப்பீங்க. சொல்லுங்க, சும்மா இருப்பீங்க. ஆமாம், கர்த்தர் நல்லவர். அடுத்த வாரத்தில் நம்ம தொடர்ந்து பார்ப்போம்.
ஆமென்.
தொடர்ந்து கர்த்தர் நம்மளோட கூட இந்த வார்த்தைகளை கொண்டு பேசுவார், நம்மை பலப்படுத்துவார், நன்மையினால் நிரப்புவார். தேவன் பெரிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில செய்வார் என்று நாம் விசுவாசிப்போம். கர்த்தர் நல்லவர். ஆண்டவரை நோக்கி பார்ப்போம்.